அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் நமக்காக வந்திருக்கு. ப்ரொமோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ப்ரொமோவில் ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட vika fans எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. கதர் கதர்னு கதறிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே நடக்குது, இவங்களுக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தானே கேட்குறீங்க. சூப்பரான விஷயம் பிடிச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளி செலிப்ரேஷன் நம்ம விஜய் காவேரி வீட்டில் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதான். விஜய் வீட்டில் வச்சு அன்னைக்கு க காவேரிக்கு வந்து வளைகாப்பு நடந்த அன்னைக்கு நைட்டு தீபாவளி செலிப்ரேஷன் பயங்கரமாக வந்து விஜய் வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அதோட தாங்க ப்ரொமோவே ஸ்டார்ட் ஆகுது. ப்ரொமோவே தீபாவளி பட்டாசு போடுறாங்க, அதோட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறது. ஆனால் நம்ம என்ன கேட்டோம், தீபாவளி செலிப்ரேஷன் நமக்கு வேணும், வந்தே ஆகணும், நம்ம வீக்காவுக்கு தீபாவளி செலிப்ரேஷன் கொண்டாடியே ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதை வந்து நம்ம டைரக்டர் காதுக்கு போய் கேட்டு அவர் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது. ப்ரொமோ வந்து அதில் ஸ்டார்ட் ஆனதில் பயங்கர ஹாப்பி. நான் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். இந்த தீபாவளி ஸ்பெஷல் நமக்கு வந்து தீபாவளி கொண்டாட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தனியாக பேசி ஆகணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த வீடியோ அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நம்ம டைரக்டரு எல்லாருமே வந்து பாராட்டி ஆகணும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு நமக்கு ப்ரொமோ நாளைக்கு காலையில் செம்மையான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சீரியல் எபிசோடில் வந்து பயங்கரமான விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? அவ்வளோ அழகான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறது. அவ்வளோ அழகான விஷயங்கள் வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான விஷயங்கள் மகாநதியில் அடுத்தடுத்து நடக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?